இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்க குதிச்சு விளையாடுற இடத்துல இவர் குதிச்சு விளையாடுனா இப்படி வினையாதான் முடியும். காதலுக்கு தான் கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, விளையாட்டுல இல்லாமல் போயிடுச்சு. ஃப்ரெண்டுக்காக தன்னோட மொபைலில் வீடியோ எடுக்க போய் வினையா முடிஞ்சிடுச்சு. மாப்பிள்ள ரெடி ஸ்டார்ட். கூட ஒருத்தன் இருக்கான்னு கூட தெரியாம தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டான். இந்த ஜன்னலை திறக்க முடியாமல் இருக்கிற இவர் முட்டாளா இல்லை அந்த ஃபிட் பண்ணவர் முட்டாளான்னு கூட தெரில. கண்டிப்பாக இவர் தான் முட்டாளாக இருப்பார். ஒன்றா சேர்த்து திறந்தா திறக்க போகுது, அதுக்கு ஏன் இவ்வளோ லொல்ல?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். உண்மைங்க நயன்தாராம கூட உழுந்து.
ஒரு ஊரே வந்து விழுந்தாலும் அக்காவை இழப்ப முடியாது. மனுஷன் பாவம் காலு கழுவ போய் காலு கழுவிட்டு மேலே வரும்போது ஹெல்மெட்டு விட்டார். அந்த ஹெல்மெட்டு பிடிக்க போன பாவம். சைக்கிளை சீனு போட்டாரு, வகையாக விழுந்து இழந்தாரு. இந்த மக்க வண்டி எடுத்துட்டு போனாலே போதும், கடிக்கிறதுக்காக பின்னாடியே துரத்திட்டு வரான். அவனை அடிக்கிறதுக்காக தான் அண்ணன் இவ்வளோ பெரிய கொம்பு எடுத்துட்டு போறாரு. அண்ணன் தாவுனாரு, தலையை பொளந்துக்கினாரு.
In nomine Patris et Filii et Spiritus Sancti.